கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த மனிதன் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தி நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஹோமோ சேப்பியன் சேப்பியன்னு சொல்றோம் நம்ம. இன்னைக்கு இருக்க நம்ம நம்முடைய இனத்தின் பேர் ஹோமோ சேப்பியன் சேப்பியன். அந்த ஹோமோ சேப்பியன் என்ற ஒரு மனித இனம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆப்பிரிக்காவில் தோன்றி அவர்கள் இந்தியாவிற்கு வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் சென்றுள்ளார்கள், வட அமெரிக்காவுக்கும் சென்றுள்ளார்கள், ஐரோப்பியாவிற்கும் சென்றுள்ளார்கள் போன்ற பல தரவுகள் இன்று கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய அந்த ஹோமோ சேப்பியன் என்ற மனிதன் வாழ்ந்த இடமும் தமிழகம்தான் என்று சொல்லுகிறது. அதான் மிக முக்கியம். நீங்க மதுரை பக்கத்துல உசிலம்பட்டி பக்கத்துல போயிட்டீங்கன்னா ஜோதி மாணிக்கபுரம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் விருமாண்டி என்பவர் அவர் பேர். ஆனால் அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இன்னைக்கு அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர். ஆனால் அந்த ஒரு மனிதர் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஒரு மரபணுவை சுமந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் சிறப்பு. அந்த மரபணு தமிழகத்தில் தான் கிடைக்கிறது, வேற எங்கேயும் கிடையாது. அந்த மரபணுவை கொண்டவர்கள் தமிழகத்தில் ஐந்து சதவீதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.